முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபத்தில் உருவாகும் கஜகேசரி ராஜ யோகம். இதனால் 3 ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட்டானது அடிக்க இருக்கிறது. அதாவது அந்த வகையில் கிரகங்களிலே மிகவும் வேகமாக நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துபவர்தான் சந்திரன். இந்த சந்திரன் ஒரு ராசியில் 2.5 நாட்கள் தான் பயணிப்பார். இவர் கடக ராசியின் அதிபதியாக இருக்கிறார். இந்த சந்திரன் வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி ரிஷப ராசிக்கு செல்ல இருக்கிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு பகவான் பயணித்து வருகிறார். இதனால் ரிஷப ராசியில் சந்திரன் மற்றும் குரு பகவானின் சேர்க்கையால் கஜகேசரி ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே தெரியும். இருந்தாலுமே சில ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகமானது அதிர்ஷ்டத்தை அளிக்கப் போகிறது. இதன் விளைவாக திடீரென நிதி ஆதாயங்கள் மற்றும் ஒவ்வொரு வேலையிலுமே வெற்றிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்பொழுது ரிஷப ராசியில் உருவாகும் கஜகேசரி ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசியின் முதல் வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்களுடைய ஆளுமையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. எந்த ஒரு பணியாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசிக்காரர்களே அங்கு தலைமைத்துவத்தை எடுத்துப்பாங்க. தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். சமூகத்தில் இந்த நேரத்தில் மதிப்பும் மரியாதை அதிகரிக்கும். அதாவது சமூகத்தில் உயர்நிலையில் இருப்பவர்களுடன் நட்பானது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக இந்த நட்பானது உங்களுடைய எதிர்காலத்தில் நல்ல ஒரு பலனளிக்க உதவியாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களை, இந்த நேரத்தில் நிறைய பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் லாபத்தை பெறும் நேரமும் வந்துவிட்டது. திருமணமானவர்களின் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்கும். முக்கியமாக இக்காலத்தில் இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை துணையும் பதவி உயர்வை பெற வாய்ப்பிருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களை, உங்களுடைய வாழ்க்கை துணையும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமும் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. திருமணமே ஆகாமல் நீண்ட நாட்களாக திருமண வரன் தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் வந்து அமைய இருக்கிறது. முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்து வரும் ரிஷபராசி அன்பர்களே, சொந்த தொழிலில் நஷ்டத்தை மட்டும் சந்தித்து வரும் உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு மிக பெரிய அளவில் லாபம், அதுவும் இரட்டிப்பு லாபம் நடக்க இருக்கிறது. அதாவது கஜகேசரி ராஜ யோகத்தால் உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. சிங்கிள் ஜாக்பாட் என்றாலே எவ்வளவு நன்மைகள் அதிர்ஷ்டத்தை அள்ளி குவிக்கும். இப்பொழுது டபுள் ஜாக்பாட். அப்படி இருக்கும் பொழுது பல நன்மைகள், பல அதிர்ஷ்டங்கள், வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் அனைத்துமே ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. அடுத்தபடியாக கஜகேசரி ராஜ யோகத்தால் டபுள் ஜாக்பாட் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களை, கடக ராசியின் 11வது வீட்டில் கஜகேசரி ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் கடக ராசிக்காரர்களுடைய வருமானத்தில் மிகப்பெரிய அளவில் உயர்வை காண இருக்கின்றனர். இந்த நேரத்தில் நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு லாபம் வர இருக்கிறது. வணிகர்கள் வந்து நல்ல வளர்ச்சியை காண்பதோடு லாபத்தையும் பெறும் நேரமும் வந்துவிட்டது. சமூகத்தில் இந்த நேரத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். கடக ராசி அன்பர்களே, முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கிறது. அதை நீங்கள் திறம்பட பயன்படுத்தி கொண்டால் வாழ்வில் எதிர்பாராத உயரத்தை நீங்கள் அடைய முடியும். ஏற்கனவே நீங்கள் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபமானது கிடைக்கப் போகிறது. தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே கடக ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை, சண்டை சச்சரவு, மன பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். இனிமேல் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். முக்கியமாக நிதி ரீதியாக மிகப்பெரிய அளவில் ராஜ யோகமே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அதை விட முக்கியமாக பல வருடங்களாக கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கும் உங்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து இந்த 2025 முழுவதுமாக வெளியே வந்துருவீங்க. அவ்வளவு பெரிய நன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக கடக ராசி அன்பர்களே, பண பிரச்சனை என்பது இனிமேல் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. உருவாக இருக்கின்ற கஜகேசரி ராஜ யோகத்தால் டபுள் ஜாக்பாட் ஆனது அடிக்க போகுது. அப்படி டபுள் ஜாக்பாட் அடிக்கும் பொழுது இரண்டு விதமான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது.
இரண்டு விதமான அதிர்ஷ்டங்கள் என்றால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு போக இருக்கிறது. கஜகேசரி ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் 10வது வீட்டில் கஜகேசரி ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பலன்கள் அனைத்துமே கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாகவே வேலையே இல்லாமல் வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் எதிர்பார்த்த வேலையானது தேடி வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வேலையை மாற்றும் எண்ணம் இருந்தால் அதற்கான வாய்ப்பும் இந்த நேரத்தில் தேடி வரும். பணிபுரிபவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களிடம் முக்கிய பணி ஒன்றை ஒப்படைத்திருப்பார்கள். தற்பொழுது அந்த பணியை நீங்கள் திறம்பட செய்து முடித்து அதனால் உங்களுக்கு உங்களுடைய அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். முக்கியமாக இடமாற்றத்தை நீங்கள் விரும்பினால் அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை இந்த நேரத்தில் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே எந்த ஒரு நிதியும் இல்லாமல் பல சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய நிதி பிரச்சனைகள் அனைத்தும் தீர இருக்கிறது. நிதியே இல்லாமல் பண ரீதியாக பல கஷ்டங்களை ஒவ்வொரு நாளும் நீங்க வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரீங்க. அனைத்து பண கஷ்டங்களும் உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு நீங்கிவிடும். அதாவது வேலைக்கு போனாலும் சரி, கையில காசு இல்லையே அப்படின்னு நினைச்சு கவலையில இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய அனைத்து கவலைகளும் தீர்ந்துவிடும். முக்கியமாக வணிகத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக ரிஷபத்தில் உருவாகும் கஜகேசரி ராஜ யோகத்தால் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு 3 ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. தற்பொழுது டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி சிம்ம ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி நீங்க செல்ல இருக்கிறீங்க. உயர்வு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. இதனால் பண பிரச்சனை என்பது இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.